கடைக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்கடா.
டேய், உன் கடைக்கு வந்தா எனக்கு என்னடா ஆச்சு? எனக்கு சவாரி வந்தா தான்டா பொழப்பு. வேலையை விட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக உங்க கூட இருக்கணுமா?
ஆமாங்க, நானும் பூ கொடுக்க போகணும்.
ஆமா, நீ ஒரு நாளைக்கு பூ கொடுக்கலன்னா செடியில பூவெல்லாம் பூக்காது பாரு.
அத்தை, எங்க பொழப்ப நாங்க பார்த்து தானே ஆகணும். ரோஹிணி, எவ்வளவு நேரம் படம் எடுப்பாங்க?
காலையில ஆரம்பிச்சு ஈவினிங் முடிச்சிருவாங்க.
என்னது விளம்பரம்னு சொன்னீங்க, இதுக்கு ஒரு நாள் ஆகுமா?
பா, அது அப்படிதான்ப்பா, லைவ் எடிட்டிங்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு சொன்னா புரியாதுப்பா.
ஆமாப்பா, எனக்கு புரியாதுதான்.
டேய், ஒரு நாள் முழுக்க வந்து உனக்காக நான் வேலை பார்க்கறது எனக்கு என்னடா யூஸ் இருக்குது? எவ்வளோ காசு கொடுப்ப?
காசா?
ஆமாண்டா, நாங்க ரெண்டு பேரும் எங்க வருமானத்தை விட்டு வரணும்னா நீ காசு கொடுத்தானே ஆகணும்.